வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி தான் இந்தியாவோட பிரதமர் நாற்பத்தி நாலு அறிவிச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் மூன்றாவது முறையாக மோடிஜி தான் பிரதமர் ஆவார். அதை யாராலையும் தடுக்க முடியாது, இது உறுதி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணிக்கு ஏழுல இருந்து பதினோரு சீட்டு கன்ஃபார்மா பிடிக்கும். ஏழு டு பதினொன்று. இந்த செய்தியை நான் இன்னைக்கு சொல்லலை, கன்ஃபார்மா மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் வெற்றி உறுதியாகிவிட்டது. அதே மாதிரி பாமக அன்புமணி சௌமியா தருமபுரி தொகுதியில் நிற்கிறாங்க, அவங்க வெற்றி உறுதியாகிவிட்டது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் பிரபல சிவவாக்கு ஜோதிடர் திரு ருத்ர ஜெயக்குமார் அவர்கள் வந்து இணைந்திருக்கிறார். இவர் வந்து பல முறை உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரிலும் அரசியல் துறையிலும் வந்து யார் வின் பண்ண போறாங்க அப்படின்றத துல்லியமா கணித்து செய்திகளிலும் வெளிவந்திருக்கிறது. இவர் வந்து துல்லியமாக கணித்து யார் வந்து வெற்றி பெற போகிறார் என அறிவித்திருந்தது முக்கியமான ஒரு நிகழ்வாக நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இப்போது அவர் வந்து நமது சேனலில் முதல் முறையாக நேர்காணலிற்கு வந்திருக்கிறார். வாருங்கள், அவரிடம் இந்தியாவில் பாஜகவின் வெற்றியானது எப்படி அமையப் போகிறது, அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் பாஜக வெற்றியானது எப்படி அமையப் போகிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் ஜி.
நாரதர் மீடியா நேயருக்கு அனைவருக்கும் வணக்கம். விஜய் சேகர் சேனாபதி ஐயாவுக்கும் வணக்கம். இப்ப நம்ம பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இந்தியாவில் நடக்குது. இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் யாரு ஆட்சி பிடிக்க போறா, எந்தெந்த கட்சிக்கு எத்தனை சீட்டுன்னு மிக துல்லியமா சொல்ல போறேன்.
அதான் ஜி, அதை தான் நம்ம கேள்வியா கேட்கணும்னு நினைச்சது. இப்போ வந்து பாஜக, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியானது இந்திய அளவில் எத்தனை இடங்களை பெற பெறப்போகிறது, ஐஎன்டி கூட்டணியானது எத்தனை இடங்களை பெறப்போகிறது, அது மட்டுமல்லாமல் மற்ற இதர இதர கட்சிகளும் எத்தனை இடங்களை பெறப்போகிறது என்பதை உங்களோட கணிப்பின் முடிவுகள் என்ன தெரிவிக்கிறது?
அதாவது முதல்ல இந்த நாரதர் மீடியா நேயர் அனைவருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். நம்ம வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பல்வேறு விஷயங்களை கணிச்சிருப்போம், எல்லாமே மிக துல்லியமா நடந்திருக்கு. அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி தான் இந்தியாவோட பிரதமர் நாற்பத்தி நாலு அறிவிச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் முதலமைச்சர் ஆவாரு, தொண்ணூத்தி மூணு தான் பிடிப்பாரு, மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தோம். கேப்டன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு, ஒரு சீட்டு பிடிப்பாருன்னா நடந்துச்சு. பாக்கி அத்தனை கட்சிக்கு சீட்டு சொல்லுன்னா எவ்வளவு துல்லியம் நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் வந்து மீண்டும் மன்மோகன் சிங் தான் பிரதமர் சொல்லியிருந்தா அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து பாராட்டி மாலை முரசு, திருச்சி மாலை முரசு பாராட்டி எழுதியிருந்தாங்க. இதை வந்து இந்தியா இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு கோப்பை எடுத்தது. விளையாட்டு ஆரம்பிக்கிற அன்னைக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அது மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இங்கிலாந்துக்கு தான் கோப்பை அப்படின்னு. இப்ப நடந்த உலகக்கோப்பை கால்பந்து போட்டியிலையும் மிக துல்லியமா சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில ஏதோ சொல்லணுங்கிறதால சொல்றது, மெனக்கெட்டு பல நாளா கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி சொல்றேன். அந்த அடிப்படையில இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடிஜி தான் பிரதமர் ஆவார். அதை யாராலையும் தடுக்க முடியாது, இது உறுதி. அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது மக்களவை தேர்தல் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆரம்பிச்சு ஜூன் ஒன்னாம் தேதி முடிஞ்சு ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எத்தனை சீட்டு, எந்தெந்த கட்சிக்கு எத்தனை சீட்டுன்னு சொல்றது. தேர்தல் நடக்கிறது வந்து பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தேர்தல். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மக நட்சத்திரம், மதியானத்துக்கு பிறகு பூர நட்சத்திரம். அதே மாதிரி இந்தியா லெவல்ல பிஜேபி பிடிக்கிற சீட்டை பார்த்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களை உறுப்பினர் கொண்ட இந்தியா நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை பிஜேபி, அதாவது பிஜேபி தனியா முன்னூத்தி இருபத்தேழு டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு முன்னூத்தி இருபத்தி ஏழு டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு கன்ஃபார்மா பிஜேபி தனியா பிடிக்குது பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா முன்னூத்தி அறுபது டு முன்னூத்தி எழுபத்தி ஆறு சீட்டு பிடிக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இந்த இன்னொரு கூட்டணி இருக்கு, காங்கிரஸ் தலைமையான இந்தியா கூட்டணி சொல்லி வச்சிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து டு நூத்தி பதினெட்டு சீட்டு கன்ஃபார்மா பிடிப்பாங்க, அதுக்கு மேல பிடிக்க முடியாது. அதே மாதிரி அதர்ஸ் இந்த பிஜேபி கூட்டணி இல்லாம இந்த காங்கிரஸ் தலைமையான கூட்டணி இல்லாம தனியா சில பேர் நிற்கிறாங்கல்ல, அவங்க நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது சீட்டு பிடிப்பாங்க. இதுதான் இந்தியா லெவலில் நடக்க போற இந்த பதினெட்டாவது மக்களவை ஜூன் மாசம் நாலாம் தேதி ரிசல்ட் இதுதான். போய் குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பேசணும்னா முதல்ல பேச வேண்டிய நபர் யாருன்னா தமிழ்நாட்டோட நாயகன் இன்றைக்கு அண்ணாமலை, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள். அவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவர் கடகராசி, அவருக்கு வந்து அஞ்சு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு. அஞ்சு கிரகம் பயங்கர வேலை செய்யும் ஜாதகம். கண்டிப்பா அவர் வந்து மிக மிக உயர்ந்த பதவிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணிக்கு ஏழுல இருந்து பதினோரு சீட்டு கன்ஃபார்மா பிடிக்கும். ஏழு டு பதினொன்று. இந்த செய்தியை நான் இன்னைக்கு சொல்லலை, பத்தாம் மாசம் அக்டோபர் மாசம் பாஞ்சாம் தேதி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்க பார்த்துங்க, ரெக்கார்டா கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம பிஜேபி கூட்டணி வெற்றி கூட்டணி அமைக்கும்னு பத்தாம் மாசம் நம்ம தான் சொன்னோம். பாமக இதெல்லாம் சேர்ந்து அமைப்பாங்க அப்படின்னு. அதுவும் நடந்துச்சு. அந்த அடிப்படையில் பதினோரு ஏழு டு பதினோரு சீட் கன்ஃபார்மாக பிடிச்சிருவாங்க. இதுல எந்த மாற்றம் கருத்து இல்லை.
இப்போ தேசிய அளவுல பாஜக கூட்டணி எத்தனை இடங்கள், அதனுடைய எதிர்கட்சிகள் எத்தனை இடங்கள்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பாஜகவிற்கு இத்தனை, பாஜக கூட்டணிக்கு இத்தனை இடங்கள்னு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் பாஜகவின் எதிர்கட்சிகளாக இங்கு இருக்கக்கூடிய திமுக அதிமுக கூட்டணிக்கெல்லாம் எவ்வளவு இடங்கள் கிடைக்கும்னு நீங்க கணிச்சிருக்கீங்களா?
குறைஞ்சிருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு சீட்டு பிடிச்சிருவாங்க. இருபத்தி ஒன்னு டு இருபத்தஞ்சு சீட்டு திமுக கண்டிப்பா பிடிச்சிருவாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டு டு நாலு, அதிமுகவுக்கு ரெண்டுல இருந்து நாலு சீட்டு, ரெண்டு சீட்டு தான் கன்ஃபார்ம். ரெண்டு சீட்டு இழுபறியில் இருக்கு, நாலு சீட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் நமச்சிவாய் கன்ஃபார்மா ஜெயிச்சிருவார், அதிக ஓட்டு லீடிங்ல ஜெயிச்சிருவார்.
இப்போ மற்ற, அதாவது வந்து நீங்க கட் அண்ட் ரைட்டா இவ்வளவுதான் இவர்தான் அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதனால கேட்கிறேன், தமிழ்நாட்டுல ஏழு இடங்கள் அப்படின்னா யார் யார் வந்து குறிப்பாக வெற்றி பெற போகிறார்கள் பாஜகவுல?
அதாவது பாஜக கூட்டணிக்கு ஏழு டு பதினொன்று, பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் ஏழு டு பதினொன்று. அதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிக துல்லியமா சொல்றதுன்னா நாலு வேட்பாளர் நிற்கிறாங்க. நாலு பேர் ஜாதி எடுத்து வச்சு நம்ம சொல்லணும். இதுல வந்து நிறைய பேர் ஜாதகம் கிடைக்கல, புதுசு புதுசா ஆள் இருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் தான் கிடைச்சிருக்கு, அதை மட்டுமே தான் வந்து சொல்றேன். அந்த அடிப்படையில் கன்ஃபார்மா பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் வெற்றி உறுதியாகிவிட்டது. அதே மாதிரி பாமக அன்புமணி சௌமியா தருமபுரி தொகுதியில் நிற்கிறாங்க, அவங்க வெற்றி உறுதியாகிவிட்டது. அதே மாதிரி கன்னியாகுமரியில பொன்னார் வெற்றி உறுதியாகிவிட்டது. டிடிவி தினகரன் தேனியில் நிற்கிறார், டிடிவி தினகரன் வெற்றியும் உறுதியாகிவிட்டது. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும், பயங்கரமா அவரை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி போடுறாங்க, போட்டடிச்சு வந்துடணும், வந்துடுவார். அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் பயங்கர டஃப் இழுபறி, ஆனா கடைசியில வந்துடுவார். தமிழிசை சவுந்தரராஜனும் வந்துடுவாங்க. நெல்லையில வந்து மகேந்திர நாகேந்திரன் கண்டிப்பா ஜெயிப்பார். நெல்லையில் பிஜேபி வேட்பாளர் வெற்றி உறுதியாயிட்டு. இன்னும் பல்வேறு தாங்க. வேலூரை பொறுத்த வரைக்கும் ஐயா சண்முக ஐயா, ஏசி சண்முக ஐயா கன்ஃபார்மா ஜெயிச்சிருவாங்க. அதோட கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. ஏழு பேர் மட்டும் இல்லை, ஏழு டு பதினோரு சீட்டு வரும் கன்ஃபார்மா. அதுல பிஜேபி கூட்டணியில எல்லாரும் வருவாங்க. அது பெரம்பலூர், பெரம்பலூர் ஐயா பத்து ஐயா அவங்க வந்துருவாங்க. கிட்டத்தட்ட நிறைய சீட்டு கன்ஃபார்ம் ஆயிட்டு தான், ஒன்றும் பயம் இல்லை. ஆனா பயங்கர போராட்டமா இருக்கும். உங்களுக்கு வந்து இன்னைக்குள்ள டென்டிங் வந்து என்ன சொல்லுவாங்க, போக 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 பாருங்க பிஜேபியோட பவர் என்னங்கிறது தெரியும். திருப்பி ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன், மொத்தத்துக்கு பிஜேபி கூட்டணி இந்தியா லெவல்ல இந்தியா லெவல்ல சொல்றேன், மக்களவை பிஜேபி தனியா முன்னூத்தி இருபத்தி ஏழு சீட்டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டுக்குள் பிடிக்கும். பிஜேபி கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது முதல் முன்னூத்தி எழுபத்தி ஆறு சீட்டு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி காங்கிரஸ் தலைமையான இந்தியா கூட்டணிக்கு நூத்தி பத்து முதல் நூத்தி பதினெட்டுக்குள், அதுக்கு மேல இப்ப தாண்டாது, அவ்வளவுதான். இது இல்லாம அதர்ஸ் சில பேர் இந்த கூட்டணியில சேராம ரெண்டு பக்கம், அவங்க நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது சீட்டு பிடிப்பாங்க. இது இந்தியா லெவல்ல உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஏழு முதல் பதினோரு சீட்டை பிடிக்கும். அது இன்னைக்கே சொல்லல, அது பத்தாம் மாசம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி திமுக இருபத்தி ஒண்ணு டு இருபத்தஞ்சு சீட்டை பிடிக்கும், அதிமுக ரெண்டு டு நாலு. இதுதான் இந்த பத்தொன்பதாவது மக்களவை பதினெட்டாவது பதினெட்டாவது மக்களவை தேர்தலோட ரிசல்ட் இப்படிதான் வரும். பாண்டிச்சேரியில அமைச்சவாதியை ஜெயிச்சிருவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இது உறுதி. அதாவது நல்ல கேள்வி கேட்டீங்க. அவங்க அரசியலுக்கு புதுசு இல்லை, அவங்க அதான் ரொம்ப பேருக்கு தெரியாது. அவங்க சமூக சேவை, சமூக சேவை வந்து பல ஆண்டுகளா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல வாழணும்னா முதல்ல காத்து வேணும், தண்ணி வேணும். இதுக்கு ரெண்டுக்கும் அடிப்படை என்ன கேட்டீங்கன்னா மரம். இந்த மரக்கன்றுகளை, மரத்தை பல்வேறு பலாயிரம் பல லட்சம் மரக்கன்றுகளை உருவாக்கி பசுமை புரட்சி செஞ்சுருக்காங்க. அரசியலுங்கிற இதுக்குள்ள எந்த பதவிக்கும் அவங்க வந்ததில்லை, எலெக்ஷன்ல வந்ததில்லை. ஆனால் இதுவே முதல் முறை இல்லை. இது மட்டும் இல்லை, இந்த முறை அவங்க வெற்றி பெற்று பெரிய பதவிக்கு வருவாங்க. இது மிக மிக முக்கியமா குறிப்பிட்டு சொல்றேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு. அவங்க அவங்கள மாதிரிலாம் மற்றவங்க மாதிரி அவங்களுக்கு தெரியாது, வெளிப்படுத்திக்க தெரியாது. அவர் அன்புமணியாவும் அதான் பண்ணாரு. நான் தான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து, ஏன்னா நூத்தி எட்டு கொண்டாந்தீங்க, உங்களால நூத்தி எட்டு ஜாதிக்கு நன்மை கிடைச்சிச்சு அப்படின்னு நான் தான் சொல்லி கலப்பி விட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ அவங்க சொல்றாங்க. சொல் சொல் செஞ்சதை சொல்லி கேட்டே பயப்படுறாங்க. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா நூத்தி எட்டு இருக்குன்னா காரணம் அன்புமணி ஐயா மத்தியில மத்திய அமைச்சரா இருந்ததுனாலதான். அந்த மாதிரி சௌமியாவும் நிறைய சமூக சேவை செஞ்சிருக்காங்க, நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்க, நிறைய மரங்கள் நட்டுருக்காங்க. அதான் பெரிய விஷயம். நம்ம அந்த இருப்போம் இல்லாம போயிடுவோம். இந்த மரம் வாழடி வாழைய மரம் வரும். அந்த மரம் இருந்தாதான் மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜனும் கிடைக்கும், மழையும் கிடைக்கும். இதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய ஜோதிட கணிப்பை நம்மளுடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஓம் சிவாய நம. நாரதர் மீடியா வாய்ப்பு கொடுத்ததுக்கும் விஜய் சேதுபதி ஐயா உங்களுக்கும் ரொம்ப சின்னசாமி ஐயா அவர்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா முத முத வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இனிமே நம்ம பழக்கம் தொடரும். சிவபெருமான் அனுகிரகத்துல நீங்க அமோகமா இருக்கணும். உங்க மீடியா நல்ல வளர்ச்சி அடையும். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?